Third டெஸ்ட்ல இந்திய அணி என்ன பண்ண போறாங்க? முக்கிய வீரர் விலகலா? இங்கிலாந்து அணிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கு. டாஸை ஜெயிச்சா இந்திய அணி என்ன பண்ண போறாங்க? லார்ட்ஸ் மைதானத்தில் வேற நடக்க இருக்கு. அது ரெக்கார்டை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது டபிள்யூடிசி ஃபைனல் நம்ம இந்திய அணி ஆட வேண்டியது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் ஆடினாங்க. சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அதே மைதானத்தில் பார்த்தீங்கன்னா லண்டனில் வந்து இந்திய அணியும் இங்கிலாந்தும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட இருக்காங்க. அந்த பிரிச்ச அந்த பிச்சை பொ பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிர்கா முர்கா பிச்சு அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு பஸ் பேட்டிங் பண்ணுறவன் ஜெயிக்கிறான், திடீர்னு டிஃபெண்ட் பண்ணி ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பிச்சே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். நீங்கள் டபிள்யூடிசி ஃபைனல் பார்த்துருந்தாவே தெரியும். ஃபர்ஸ்ட்டு வந்து இரநூத்தி பன்னெண்டு, அதுக்கு நூற்றி முப்பத்தெட்டு, திரும்பி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடித்து வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. பிச்சை பொறுத்தளவு வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ ஒரு முந்நூறு அடிக்கிறாங்க, ஒரு இரநூறு அடிக்கிறாங்க அப்படின்னா அடுத்த பேட்டிங் பண்ண வந்து அப்படியே வந்து ரன்னு குறையும், அப்புறம் திரும்பி குறையும், திரும்பி குறையும். அதனால வந்து first innings, second innings, third innings, fourth innings பார்த்தீங்கன்னா ரன் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், அதிகம் ஆகாது. இங்கே ஆறுநூறு ஏழ்நூறுலாம் பார்த்தீங்கன்னா சத்தியமாக வந்து எதிர்பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிச்சாக தான் இருக்குது. இந்திய அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லங்கமான பிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இங்கிலாந்து அணிக்கு ஒரு வில்லங்கமாக தான் கண்டிப்பாகவே இருக்கும். பேட்டிங் அப்படின்னு வந்துட்டா ரெண்டு அணிகள் வந்து சமமாகவே இருக்காங்க. பவுலிங் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்திய அணி கொஞ்சம் மேலேயே இருக்குது. அவங்க ஒரு சில கம்மியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சை வந்து செகண்ட் இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறக்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் டெஸ்ட்டுக்கு வந்து அவங்க இறக்க போகிறாங்க. அதான் பிளான் பண்ணியிருக்காங்க. யாரை உட்கார வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பிரைடன் கார்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிக்கில் இன்ஜுரி அப்படின்ற மாதிரியுமே நியூஸ் வந்திருக்கு. அவர் வந்து மேட்ச் ஃபிட்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சப்போஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆட முடியலை அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து ஜோஃப்ரா ஆர்ச்சர் தான் வந்து இறக்குவாங்க அவருக்கு பதிலாக. அப்படி இல்லாட்டியுமே யாராச்சும் ஒரு ஆளை வந்து உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர் தான் இறக்குவாங்க. பசி ஓவர்லாம் பார்த்தீங்கன்னா விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. இந்த பிச்சை பொறுத்தளவு ஃபாஸ்ட் பவுலருக்கு வந்து நல்லாவே வந்து உதவிகரமாகவே இருக்கும். ஸ்பின்னுக்கு வந்து ஓரளவுப்பா போடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே வந்து பசீர் ஓவரை பார்த்தீங்கன்னா பசீர் இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டா அடி அடின்னு போட்டு இந்திய அணி அடிச்சிடறாங்க. ஜடேஜாவாக இருக்கட்டும், இவர் ரிஷப் பண்டெல்லாம் அவர் ஓவரை தான் விட்டு கிரி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காப்புல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லாம் அவர் ஓவரை தான் டேக் ஆன் பண்ணுறாங்க. நம்ம சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பின்னருமே வச்சிருக்காங்க. வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா வச்சிருக்காங்க. அவங்க சைட்லேருந்து ஒரே ஒரு ஸ்பின்னரை மட்டும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியும் போட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து டீமும் பார்க்கும்போது சூப்பராகவே இருக்கு. பிரைடன் கார்ஸ் இல்லை அப்படின்னா ஜோப்ரா ஆர்ச்சர் வந்து உள்ளே வந்துருவாரு. அதனால வந்து அவர் இருக்க டாலுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், டால் போலருக்கு நல்லாவே வந்து ஸ்விங் ஆகும், பவுன்ஸ் போடுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உதவிகரமாகவே இருக்கும். இந்த தேர்ட் டெஸ்ட்ல வந்து இந்திய அணியில யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளேயிங் லெவனில் வந்து மாற்றங்கள் இருக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு தான் கௌதம் மாம்ஸ் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து இந்த அளவு இவங்க ஏன் வளர்த்து விட்றாங்க, ஏன் கொண்டு வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு டூ பாயிண்ட் ஓவாக தான் அவரை பார்க்குறாங்க. அவர் அளவு பண்ண முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஆனால் தலைவன் பண்ண மாட்டேங்கிறாப்புல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து பார்க்கும்போது ஓரளவு இது பண்ணார். செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா தூக்கி அடிச்சு அவுட் ஆகுறாரு. தேவையில்லாத ஷாட்டுப்பா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா என்னை பொறுத்த கௌதம் மாம்ச தேடி கொடுத்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாயை வந்து ப டக்குன்னு உட்கார வச்சாங்க. அதே மாதிரி கருண் நாயர் வந்து உட்கார வைப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா பல நாள் கழிச்சு வந்திருக்காரு, ஒரு சீனியர் பிளேயரு. ஸ்லி கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பில் வைக்கிறாங்க, டக்கு டக்குன்னு பிடிச்சிட்றாரு. அவரே ஒரு மூணு நாலு கேட்சை பிடிச்சிட்றாரு. அப்படி இருக்கும்போது பேட்டிங் வந்து நல்ல ஆக்சிலேட்டர் பண்ணி நல்ல ஒரு ஓப்பனிங் தொடக்கத்தை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து சோக் ஆயிடுறாரு. சரி, ரெண்டு டெஸ்ட்டில் ஏதோ கொடுத்துட்டோம், ஏதோ பண்ணிட்டாரு, இந்த மூணாவது டெஸ்ட்டும் ஒரு வாய்ப்பை கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷ்குமார் ரெட்டிக்கும் சரி ஒரு மேட்சை வச்சு உன்னை எடை போட முடியாது, இன்னொரு மேட்ச் வந்து பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே வாய்ப்பு கொடுத்துக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இந்த மேட்ச் ஜெயிச்சனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே வந்து பூம்ரா வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் அழகாக வந்து இந்த மேட்சுக்கு இறங்கலாம். ஏன்னா வந்து இன்னும் ஒரு ரெண்டு டெஸ்ட் இருக்கு. இதை ட்ரா பண்ணாலும் ஜெயிச்சாலும் தோத்தாலும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல தான் இறங்குவாங்க. அதனால வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பூம்ரா வந்து களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்குது. சிராஜை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக வந்து தலைவன் வந்து ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்லாம் எனக்கு தேவையே இல்லைப்பா, நான் இறங்கி அடிக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்ட்டே இல்லாமல் தலைவன் வேற லெவலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஓவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளிட்டு இருக்காப்புல. அதனால அவர் ரொம்ப அவரை போட்டு ப்ரெஷர் பண்ண முடியாது. அதனால இந்த தேர்ட் டெஸ்ட்டுக்கு வந்து அவருக்கு ஒரு ஓய்வு கொடுக்கப்படலாம் அப்படின்ற நியூஸ்களுமே பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. இல்லைப்பா போட்டு பார்த்துடலாம், தான் மூணு நாள் தானே. ஏன்னா முன்னாடி டெஸ்ட்டு கூட ஒரு ஒரு சில நாட்கள் வந்து கேப் இருந்துச்சு. இது வந்து மூணே நாளில் பார்த்தீங்கன்னா மீண்டும் தொடங்க இருக்கு. அதனால வந்து ஓய்வு கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. இல்லை போட்டு பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து இறக்கிவிடும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஆகாஷ் தீப்பை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு பத்து விக்கெட்டு மேலே எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் பூம்ரா ரெண்டு பேருமே சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து இங்கிலாந்து சோழியை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கிலாந்தை பொறுத்தளவு ஒரு சில மாற்றங்கள் தான் இருக்கும். அதனால வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. மாற்றங்கள் பார்த்தா ஜோஃப்ரா ஆர்ச்சரை உள்ளே கொண்டு வருவாங்க, வேற எதுவும் மாற்றங்கள் இருக்காது. போப்பை வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜேக்கப் பெத்தெல்லாம் இவராக பார்க்கும்போது இவர் நல்லாவே பண்ணுறாரு. அதனால ஜேக்கப் பெத்தலை வெளியில தான் உட்கார வைக்கணும். அதனால வந்து எந்த ஒரு மாற்றங்கள் இருக்காது. அப்படியே தான் வந்து பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக் தலைமையில் வந்து கிளம்பிடுவாங்க. இந்திய அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா யாருக்கும் இன்ஜூரி இந்த இன்ஜூர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லை. காயம் காரணமாக விலகல் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே யாருமே இல்லை. பூம்ராக்கு மட்டும் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் காரணமாக தான் உட்கார சொன்னாங்க. இப்போ அதே தான் வந்து சிராஜுக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தம்பி அங்குசாமியை பொறுத்தளவு தான் ஓவரை விட்டு கிளிகளும் கழிச்சிட்டு இருக்காப்புல.
யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், பிரசித் கிருஷ்ணாவை தான் ஓவர் போட்டு கிளீன் கிளியுது. அதற்கு பதிலாக ஹர்ஷ்தீப் சிங் தான் வந்து உள்ளே வருவார் அப்படின்ற மாதிரி தான் பேச்சுக்கள் அடிப்படுது. நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே வந்து நான் நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோவில் போடும்போது கூட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி கண்டிஷன்லாம் தலையை வந்து ஐபிஎல்லே நம்ம பார்த்தோம். அதை வச்சு பார்க்கும்போது இவர் நல்லாவே பண்ணுவார். இப்போ ஆகாஷ்தீப்பும் ஐபிஎல் நல்லா தான் பண்ணுறாரு. ஹர்ஷ்தீப் சிங்கும் பார்த்தீங்கன்னா டெத் ஓவராக இருக்கட்டும் சூப்பராகவே போடுறாரு. நியூ பால்லேயும் ஒரு ரெண்டு மூணு ஓவர் கூட கொடுக்கலாம். இப்போ நியூ பாலுக்கு தான் பார்த்தீங்கன்னா சிராஜும் ஆகாஷ்தீப்பும் நல்லாவே போடுறாரு. அப்படி இருக்கும்போது பிரசித் கிருஷ்ணாவால் அந்த அளவுக்கு கண்டெயின் பண்ண முடியல. இப்போ நீங்கள் பாருங்க, இந்த சைடு வந்து பூம்ரா, ஆகாஷ்தீப்பு, சிராஜும் இருக்காரு, ஹர்ஷ்தீப் சிங், நாலு ஸ்பே ஃபாஸ்ட் பவுலரை வச்சுக்கிட்டு வேற லெவலில் நம்ம கண்டெயின் பண்ணலாம், தெறிக்க விடலாம் இந்த பிச்சில். அதுவும் இல்லாமல் இரநூறுக்குள்ளே சுருட்டிடலாம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்திய அணியை பொறுத்தளவுக்கு என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் ஓய்வு கொடுத்துட்டு இறக்கி பார்ப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. பேட்டிங்கும் எந்த ஒரு குறையுமே இல்லை, பவுலிங்கும் எந்த ஒரு குறையுமே இல்லை. ஜெய்ஸ்வால் நல்லா பண்ணுறாரு, கே எல் ராகுல் நல்லா பண்ணுறாரு, சுப்மன் கில் நல்லா பண்ணுறாரு, ரிஷப் பண்ட்டும் நல்லா ஆக்சிலேட்டர் பண்ணுறாரு. ரிஷப் பண்ட்டை பொறுத்தளவு ஒரே ஒரு குறை தான், கொஞ்சம் வந்து பார்த்து ஆடினாரு. ஒரு நூறு போட்ட பிறகு அதுங்கள ஐம்பது பாலில் எண்பது அடிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ரன்ன பாலே ஆடிட்டு இருக்காரு. அதனால வந்து அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் வந்து பொறுமை பொறுமையாக ஆடினாரு அப்படின்னா இந்திய அணிக்கு இன்னுமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பொறுமையாக ஒரு முப்பது ரன் நாற்பது ரன் ஒரு எக்ஸ்ட்ரா தேத்துனாரு அப்படின்னு நல்லாவே இருக்கும். அதை என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். பேட்டிங் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பவுலிங்லேயும் நான் சொன்ன மாதிரி பூம்ரா, ஆகாஷ்தீப், சிராஜ், பிரசித் கிருஷ்ணாக்கு பதிலாக ஹர்ஷ்தீப் சிங்கையும் கொண்டு வந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த இடத்துல ஃபாஸ்ட் பவுலிங்க்கு தான் வந்து நல்ல ஒரு இதாகவே இருக்குது. அதனால் வாசிக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஓவர், ஜடேஜாக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணே ஒரு நாற்பது செகண்டில் ஒரு ஓவர் போட்டு கொடுனே இந்த பிரேக் போயிடலாம் அப்படின்னு சொன்னால் அண்ணனும் வந்து ஜடுபாயும் வந்து போட்டு கொடுத்துருவாரு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் டாஸை ஜெயிச்சா வந்து இந்திய அணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ரெண்டு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா டாஸை வந்து தோற்றுருக்காங்க. இல்லை நம்ம வந்து டிஃபெண்ட் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து நாங்கள் பேட்டிங்கில் இறங்கி வந்து நல்ல ரன்களை கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா முன்னாடி என்ன சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக ரன்கள் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த நாள்லேருந்து அப்படியே அப்படியே குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால சேஸ் பண்ணி ஜெயிக்கிறது என்கிறது பார்த்தீங்கன்னா முடியாத காரியமாக இருக்கும். ஆனால் டிஃபெண்ட் பண்ணி ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு மோடு கூட போகலாம். ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா வந்து அதெல்லாம் கணக்கெல்லாம் கொண்ட வேணாம். நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்க பவுலர் எல்லாத்தையும் வச்சு மிரட்டலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லா இருக்கட்டும், கௌதம் மாம்சா இருக்கட்டும், அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. என்ன பிளானோட என்ன ஸ்ட்ராட்டஜியோட வந்து இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.